தெற்கு கோவாவில் உள்ள சமஸ்தான் கோக்ரன் ஜீவோத்தம் மடத்தில் எழுபத்தி ஏழு அடி உயர ராமர் சிலையை பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைத்தார். இது உலகின் மிக உயரமான ராமர் சிலை ஆகும். கோவா மாநிலத்தின் தெற்கு கோவா மாவட்டத்தில் கனகோனா என்ற இடத்தில் உள்ள பர்தகால் கிராமத்தில் சமஸ்தான் கோக்ரன் ஜீவோத்தம் மடம் முன்னூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இங்கு எழுபத்தி ஏழு அடி உயரத்தில் ராமரின் வெண்கல சிலை தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் உள்ள பிரம்மாண்ட சர்தார் வல்லபாய் படேலின் சிலையை உருவாக்கிய பிரபல சிற்பி ராம் சுதர் இந்த ராமர் சிலையை உருவாக்கியுள்ளார். இதை பிரதமர் மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். மடத்தில் உள்ள கோயிலிலும் பிரதமர் மோடி அவர்கள் வழிபட்டார். தெற்கு கோவாவில் அமைந்திருக்கும் சமஸ்தான் கோக்ரான் ஜீவத்த மடம் நாட்டின் பழமையான மடங்களில் ஒன்று. ஆன்மீகம், கலாச்சாரம், சமூக பணிகளை மேற்கொள்வதில் மிகவும் புகழ்பெற்ற மடம். இந்த மடத்தின் பாரம்பரிய விழா நேற்று முன்தினம் முதல் டிசம்பர் ஏழாம் தேதி வரை கொண்டாடப்படுவதால் இதை முன்னிட்டு இங்கு பல நிகழ்ச்சிகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த விழாவை முன்னிட்டு இங்கு நாள்தோறும் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் பக்தர்கள் வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.